அதாவது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் போர்வையில ஒரு ஹிந்து விரோதி இருக்காப்ல. அவர் யூனிவர்சிட்டி பிரிமிசஸுக்குள்ள பல்கலைக்கழக வளாகத்துல திராவிட கழகத்தினுடைய கூட்டம் நடத்துறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அந்த கூட்டத்துல அவர் பேசிய உரைய நம்ம ஆட்கள் உள்ள போய் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டாங்க. அந்த ஆள் சொல்றாரு, நானும் கருப்பு சட்டை போட்டுக்கிறதுக்கு ஆசைதான், ஆனா சூழ்நிலை தடுக்குதுன்னு. சமூக விரோத தீய சக்திகள் ஒழுக்கக்கேடர்களின் பாடம் வைக்கிறீங்க. பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு ஆன்மீகம் சொல்லி கொடுத்தா என்னையா வந்தது? ஏன் அந்த டேனியலை பத்தி பேச மாட்டீங்க? கொதிக்காத அவங்களுக்கு உங்க பேட்டைக்கு வல்லியா? பேட்டை தாதா மகேஷ் பொய்யாமொழி. ஹிந்து விரோத தீய சக்திகள் காவல்துறையிலே உள்ள போயிருக்குதோ அப்படின்னு உங்களுக்கு நான் இங்க கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூற விரும்புகிறேன். அதாவது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் போர்வையில ஒரு ஹிந்து விரோதி இருக்காப்ல. அவர் யூனிவர்சிட்டி பிரிமிசஸுக்குள்ள பல்கலைக்கழக வளாகத்துல திராவிட கழகத்தினுடைய கூட்டம் நடத்துறார். அந்த கூட்டத்துல அவர் பேசிய உரைய நம்ம ஆட்கள் உள்ள போய் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டாங்க. அந்த ஆள் சொல்றாரு, நானும் கருப்பு சட்டை போட்டுக்கிறதுக்கு ஆசைதான், ஆனா சூழ்நிலை தடுக்குதுன்னு. கருப்பு சட்டை போட்டுக்கோ, நிர்வாணமாவா, யாரு உன்னை பத்தி கவலைப்பட்டாங்க? ஆனா அன்றைய தினம் ஆயிரத்திற்கு மேற்பட்ட நம்முடைய சகோதரர்களோடு நான் அந்த கூட்டத்துல அனுமதி இல்லாம கலந்து நின்னு என்னை கைது பண்ணாங்க. அப்போ கைது பண்ணி வைக்கப்பட்ட இடத்துல ரெண்டு டிஎஸ்பிக்கள் வந்தாங்க. ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலைங்கிறதுக்காக அதை சொல்லிட்டு நான் மற்ற விஷயத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு டிஎஸ்பிகளும் மதிய உணவு நேரத்தின் பொழுது உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொன்னது மிக அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம். அதாவது ஏடிஜிபியா இருந்த ஒரு கிறிஸ்தவ மதவெறியன், அந்த நபர் பொலிட்டிக்கலா சென்ற முறை பத்து சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒண்ணு கூட ஜெயிக்கல. அதனால இந்த உள்ளாட்சி தேர்தலில் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்ல எதிர்கட்சிகளே வெற்றி பெறக்கூடாதுன்னு அந்த கிறிஸ்தவ மதவெறி கொண்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு ஏடிஜிபி தென் மாவட்டங்களிலிருந்து இங்கு போடுகின்ற அதிகாரி எல்லாம் கிறிஸ்தவ மதவெறி உள்ளவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்னு தகவல். இப்ப பாருங்க, இருநூத்தி எத்தனை வரணும்? இருநூத்தி ஐம்பத்தி ஓரு விநாயகர் விக்கிரகங்கள்ல இன்னும் நூத்தி ஐம்பது இங்க வந்து சேரல, ஆங்காங்கு தடுக்கப்பட்டு இருக்கு. இந்த மாநிலத்தில் இருக்கின்ற ஹிந்து விரோத தீய அரசு இந்த மாதிரியா இதற்கு தடை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கெல்லாம் ஒரு அல்ப சந்தோஷம், கூட்டம் குறைவா காட்டிவிடணுமே. உடனே அவருக்கு இந்த சர்டிபிகேட் கான்பிடென்சியல் ரிப்போர்ட் சிஆர் நல்லா கிடைக்கும்னு இந்த அதிகாரிகள் நினைக்கிறாங்க. அதுக்காக தடுத்து பார்க்கறாங்க. ஆனால் ஏற்கனவே இவங்க பெரிய மைக்க கொஞ்சம் சரியா வைக்கணும் சவுண்டு. ஏற்கனவே இவர்கள் என்னவோ இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுங்கிறான். பெரியார் மண்ணு தான், அதுல தானே நாம இப்ப சிலையெல்லாம் பண்ணியிருக்கோம். ஏன்னா எந்த தமிழகத்துல இந்த ஈவிரா என்கின்ற ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியத்தின் கைக்கூலி, நான் ஆதாரங்கள் இல்லாம பேசுறது இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலத்துல தீர்மானம் போட்டு திராவிட கழகம் ஈவேரா தலைமையில சி என் அண்ணாதுரை நிறைவேற்றிய தீர்மானம் என்ன தெரியுமா? வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. அவருடைய பைத்தியத்தை வைத்தியம் செய்வதற்கே நாம் இங்கிலாந்து தேசத்திலிருந்துதான் வைத்தியரை வர வைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். இந்த திக திமுக காரன்லாம் எப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை இல்லாத இவங்கெல்லாம் பேரறிஞர்னு சொல்லிடுவோம், நாம பெரியார்னு சொல்லிடுவோம். வள்ளுவர் சொல்றார், எழுமைக்கும் புடைப்பு, ஏழு ஜென்மத்துக்கும். ஆக அது அது வள்ளுவராக இருக்கட்டும் திருமூலராக இருக்கட்டும் அவர்கள் சொன்னது. ஆனா நண்பர்களே, நம்ம கோயம்புத்தூர்ல கல்லூரிலேருந்து வர்ற இளம் பெண்களை அவங்களுக்கு இசாப் போட்டு போட்டோ எடுத்து ஒரு யூடியூப் பண்ணானா ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்க அரசாங்கம்? நான் கேட்கிறேன், இந்த கல்வித்துறை அமைச்சர் அவர் பேர் என்ன? பொய்யா மொழியா பொய்யு மொழியா? பொய்யு மொழி, மகேஷ் பொய்யாமொழி. அவர் இதை பத்தி கொந்தளிச்சாரா? இல்ல. ஆனா இந்த பேச்சுக்கு பெரிய கொந்தளிப்பு. ஏய், நீ என் பேட்டைக்கு வந்துட்டியான்னு. இந்த ஆளு பேட்டை தாதா மாதிரி.
ஒரு மந்திரி என் பேட்டைக்கே வந்துட்டியா அப்படிங்கிறார். சரி, திருச்சியில அவர் உண்மையாவே அவர் பேட்டையில, அவர் திருச்சிக்காரர் தானே மகேஷ் பொய்யாமொழி, அவர் பேட்டையில திருச்சியில சகாயமேரி என்கின்ற அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர். அவரோட பையன் சாம்சன் டேனியலா, அந்த சாம்சன் டேனியல்ங்கிறவன் ஐம்பது குழந்தைகளை, பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். உன் ஊர்ல நடந்திருக்கு மிஸ்டர் மகேஷ் பொய்யாமொழி. ஏன் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கல? அவன் பேரை பார்த்த உடனே இவர் வாழை சுருட்டின்னு உட்காந்துடுறாரு ஓரத்துல. அவன் பேர் என்ன? சாம்சன் டேனியல். இவர் பேர் என்ன? மகாவிஷ்ணு. கொந்தளிப்பார்ல, அதுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. ஆகவே இந்த அரசாங்கம் பிற மத அந்நிய மதத்தினுடைய அட்ஹிரன்ஸ், அவங்க தப்பு பண்ணினா கண்ணை மூடிக்குது, அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஆனா யாரோ ஒருத்தர் திருவள்ளுவர் சொன்னதை திருமூலர் சொன்னதை எடுத்து சொல்லி இருக்கார். அதுல உங்களுக்கு என்ன ஆட்சேபனை? நான் கேட்கிறேன், ஈவேரா பெண்களை பற்றி என்ன பேசினார்? பெண்கள் சேலை அணியக்கூடாது, லுங்கி கட்டணும். என் வார்த்தை இல்ல, ஈவேராவோட வார்த்தை. அவர்கள் கூந்தல் வைத்துக் கொள்ளக்கூடாது, கிராப்பு வெட்டிக்கணும், டிஷர்ட் போடணும். பெண்கள் எப்படி நமக்கு பிடித்த பலகார கடையிலே போய் பிடித்த பலகாரத்தை சாப்பிடுவோமோ அது போல பிடித்த ஆண்களோடு புணர வேண்டும். இதெல்லாம் யார் சொன்னது? ஈவேரா சொன்னது. அதனால பெண்கள் கர்ப்பப்பையை நிரு நீக்கிவிட வேண்டும். இது அத்தனையும் இருக்கு. அவன்டே பெரியார் பண்ணையில போய் எனக்கு ஒரே பிரச்சனைங்க, அத்தனையும் படிச்சு தொலைச்சு விட்டேன், அதனால பேச வேண்டியது. அவன் சொன்னதுதான், அவன் தான் புஸ்தகம் போட்டிருக்கான். அந்த ஈவேரா பத்தி பாடம் எடுத்தா பள்ளிக்கூட குழந்தைகள் நாசமா போகாதா? சரி, கருணாநிதி பத்தி பாடம் வைக்கலாமா ஸ்கூல்ல? எங்க ஊரு கண்ணதாசன் வனவாசத்துல எழுதியிருக்கார். ரொம்ப கேவலம், அதெல்லாம் மேடையில பேசினா நமக்கு அசிங்கம், அதனால நம்ம பேசல. அப்படிப்பட்ட சமூக விரோத தீய சக்திகள் ஒழுக்கக்கேடர்களின் பாடம் வைக்கிறீங்க. பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு ஆன்மீகம் சொல்லி கொடுத்தா என்னையா வந்தது? ஏன் அந்த டேனியலை பத்தி பேச மாட்டீங்க? கொதிக்காத உங்களுக்கு? உங்க பேட்டைக்கு வரலையா? பேட்டை தாதா மகேஷ் பொய்யாமொழி. இது வரைக்கும் இந்த மாதிரியா நம்முடைய ஹிந்து விழாக்களுக்கு தடை போட்ட கும்பல் ஹிந்து கருத்தியலுக்கு தடை போடுகிறார்கள்.
அதுதான். ஏன்னா வள்ளுவர் மேல உங்களுக்கு வழக்கு இருக்கும். காரணம் என்ன? அவர் சொல்றாரு, பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு. பல மனைவியோட மேடையில உட்கார்ந்து புள்ள குட்டியோட இருக்கிற ஆட்கள், இவனுங்களுக்கு வள்ளுவர் மேல கோபம் வருமா வராதா? அவர் சார் ஆண்மைங்கிறதே என்ன? பிறன்மனை நோக்கா பேராண்மை. அதனால இந்த ஒழுக்கக்கேடர்கள் ஆட்சியில ஆன்மீகத்தை எதுக்குறாங்க. ஆன்மீகம் வேணும். அறுபத்தி ஏழுல என்னைக்கு இந்த தீய சக்தி திமுக, நான் சொல்லல, பெரியவர் பக்தவச்சலம் சொன்னார், அறுபத்தி ஏழுலயே தீ விஷக்கிருமிகள் பரவ துவங்கிவிட்டன. ஐம்பத்தி ஏழு வருஷம் வளர்ந்த விஷக்கிருமிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இப்ப நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஆகவே ஹிந்து சகோதரர்கள் விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துறது மாத்திரம் இல்லை, அன்னைக்கு இதை மகாராஷ்டிர மாநிலத்துல பால கங்காதர திலகர் அவர்கள் பொது விழாவாக கொண்டாடினார். காரணம் என்ன? ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியத்தை விரட்டுவதற்காக, மக்களிடையே தேசபக்தி உணர்வை ஊட்டுவதற்காக அன்னைக்கு திலகர் பெருமானார் இத பொது விழாவா கொண்டாடினார். இன்னைக்கு சுதந்திரம் அடைந்தாலும் தமிழகத்துல என்ன பரவி இருக்கு? விஷக்கிருமிகள் பரவி இருக்கிறது. பெரியவர் பக்தவச்சலம் சொல்லிட்டு போனது நூத்துல ஒரு வார்த்தை. ஆகவே இந்த விஷக்கிருமிகளை நாம் ஆட்சி கட்டிலிருந்து நீக்க வேண்டும். அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திலிருந்து அடுத்த விநாயகர் சதுர்த்தி வருவதற்குள்ள எல்லா வீடுகளுக்கும் இவர்கள் சித்தாந்த ரீதியாக ஹிந்து சிந்தனைக்கு விரோதிகள். ஏன்னா ஹிந்து சிந்தனை மாத்திரம்தான் செக்குலர். ஏன்னா நாம வந்து நீ இந்த கடவுளை வணங்கலைன்னா காஃபி சொல்றமா? சொல்லல. நீ இந்த கடவுளை வணங்கலைன்னா பாவி சொல்றமா? சொல்லல. மாறா பாசிட்டிவா என்ன சொல்லி இருக்கோம்? ஆகாசாதி பதித்தந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதி கச்சதி. எப்படியே ஆகாயத்திலிருந்து கீழே விழுகின்ற மழை நீர் கடலை சென்றடையுமோ அது போல நீ எந்த வான் ஆண்டவனை வணங்கினாலும் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதி கச்சதி, அது அந்த நாராயணனை போய் சேரும்னு. இந்த உலகத்திலே இருக்கிற ஒரே secular belief, secular life style இருக்கிறவன் ஹிந்து தான். அதனால அந்த தன்மையை நாம பேணி பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும்? We should get ourselves organized. அதனால் இங்க வந்திருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேரும் நாம double eight Double zero double zero two zero two four எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் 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 இருபது இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்து எல்லாரும் நாம பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினரா ஆவோமா? இது விநாயகர் சதுர்த்தி விழாதான். ஆனா இன்னைக்கு நாட்டை காப்பாற்ற தீய சக்திகளிடமிருந்து இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும். என்கிட்ட ஒரு போலீஸ் ஆபீசர் தான் சொன்னார், சார் எங்களை தப்பா நினைக்காதீங்க, தமிழகத்தில் இன்று அரசு அதிகாரிகள் எண்ணிக்கையில இந்துக்கள் சிறுபான்மையாகி கொண்டிருக்கிறார்கள். அதனால இதை நாம மறந்துடக்கூடாது. நாட்டை மண்ணை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறதுனால விநாயகர் சதுர்த்தி விழாவில் அவங்களால கொஞ்ச நேரம் தாமதப்படுத்தலாம். நம்ம கொண்டு வர்ற விநாயகர் நாம விசர்ஜனம் பண்றதுக்குள்ள மற்ற விநாயகர்கள்லாம் வந்து சேர்ந்துருவாங்க. அதனால அல்ப திருப்தி இங்க இருக்கிற சில பேருக்கு, அது சென்னையில இருக்கிற ஸ்டாலினா இருந்தாலும் சரி, நம்ம ஊர் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, என்ன இந்த ஒரு அல்ப திருப்தி வரும், அவ்வளவுதான். ஆகவே நாம் அனைவரும் தேசத்தின் நலனுக்காக, நம்முடைய கலாச்சாரம் பண்பாடை காப்பதற்காக வாருங்கள், விநாயகர் பெருமான் முன்பாக நாம் உறுதியேற்று செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.